நான் தூங்க மாட்டேன். யக்கா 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 யக்கா.
ஏண்டா டேய், என்னடா இதெல்லாம்? ஏன்டா இங்க வந்து குடிச்சு தொலைக்கிறீங்க?
நான் குடிப்பேன், குடிக்காமல் இருப்பேன். அதை கேட்க நீ யார்?
உங்களை குடிக்க வேணாம்னு சொல்லப்பா, அதுக்கு இந்த இடம் தான் கிடைச்சதா?
ஒயின் ஷாப் இங்க இருக்குது, அதனால குடிக்கிறோம். இப்ப என்ன நீ? எஸ்,
மளிகை கடை வைக்கணும்னு என்கிட்ட கடையை கேட்டேன். இப்ப என்னடா ஒயின் ஷாப் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன உளர்ற?
எல்லாம் என் தலையெழுத்து. இன்னும் 2 மாசம் அந்த கேஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன். அது வரைக்கும் நான் அனுபவிச்சுதானே ஆகணும்.
பெருசு ரொம்ப வேதனைப்பட்டா சொல்லு, ஒரு ரவுண்டு அடி, எல்லாம் சரியா போடும்.
டேய் ஐயா, வீட்டு சொந்தக்காரனை கொஞ்சம் வழி விடுங்கடா. என்ன?
ஒண்ணு இல்ல, பார்த்து போ.
சரி.
காளியாத்தா, கருணை காட்டுமா, என் ஆசையை நிறைவேத்துமா.
அம்மா தாயே, என் தங்கச்சி சந்தோஷமான செய்தி கேட்டாலும் துக்கமான செய்தி கேட்டாலும் அவுத்து போட்டுக்கிட்டு ஆடுறா. அவ நோயை சீக்கிரமா குணப்படுத்து தாயே.
அம்மா, போஸ்ட் வந்துருக்குமா?
எங்க இருந்து வந்திருக்க?
கோயில்ல இருந்து வந்திருக்கு.
மாமா என்னங்க லெட்டர்?
எங்க இருந்து வந்திருக்கு?
கோயில இருந்து.
என்னடா அது, முன்னையெல்லாம் லெட்டர் போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வரும், இப்ப கோயில்ல இருந்து வருதா? என்ன எழுதி இருக்குன்னு படிக்கிறேன்.
யோ கார்பெண்டர் காளியப்பா, போன வாரம் ஒருத்தனுக்கு டேபிள் செஞ்சு கொடுத்ததுல 1000 ரூபாய் வாங்கினியே, அதுல ஒரு 200 ரூபாய் எடுத்து ஆத்தாளுக்கு போடு, இல்லைன்னா மண்டை வடிச்சு செத்துருவ.
மண்டை வெடிச்சு செத்துருவனா? காளியாத்தா எழுதி இருக்கு.
காளியாத்தா எழுதியிருக்கா? என்னங்க இது ஆச்சரியமா இருக்கு?
முன்னையெல்லாம் காளியாத்தா கனவுல வரும், இப்ப கம்ப்யூட்டர் காலமாச்சா லெட்டர்ல வருது. போக போக கொரியர்ல வரும் போல் இருக்கே.
இதுக்குதான் அப்பவே சொன்னேன்.
கொரியர்ல வரும்.
இல்ல, ஆத்தாளுக்கு நல்ல பட்டு புடவையா வாங்கி சாத்துங்க சாத்துங்கன்னு. நீங்க தான் கேட்கவே மாட்டேன்ட்டீங்க.
எதுக்கு புது பட்டு புடவை வாங்கணும்? பழைய பட்டு புடவை இருக்குல்ல, அது ஆத்தாவுக்கு சாத்திட்டா போகுது.
பின் குறிப்பு.
பின் குறிப்பா என்ன?
பழைய புடவை எல்லாம் கொடுக்கப்படாது, கோயிலுக்கு வந்து பணமா தான் கொடுக்கணும்.
பணம் தானே, மணியாடு பண்ணிடுவோம்.
பின் குறிப்பு மணியார்டர் கிணியார்டர் பண்ணக்கூடாது, நேரடியாவே வந்து கொடுக்கணும்.
என்னங்க ஆத்தா குத்தம் பொல்லாதது. வாங்க பணத்தை கொண்டு போய் உண்டியல போட்டு வந்துருவோம்.
சரி வாங்க. பின் குறிப்பு ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன். ஒண்ணு இல்ல, பின்னால இருக்கு. இத வெளிய சொன்ன உன் 3 மண்டையும் வெடிச்சிடும். என்ன எனக்கு இருக்குதோ ஒரே மண்டை, எப்படி 3 மண்டை? 1 2 3. அப்ப சரிதான், வாங்க போலாம்.
பின் குறிப்பு ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்க.
என்ன ஒண்ணு இல்ல, எத்தனை பின்னப்பா?
காளியப்பன் காணிக்கூட வர்றான். கலெக்ஷன் ஆரம்பிச்சிட வேண்டியதான். காப்பாத்துதா.
ஆத்தா எங்களை எல்லாம் காப்பாத்து. இந்தா எங்க பங்கு காணிக்க 200 ரூபாய். எங்க உண்டியில காணா? முன்னையெல்லாம் சிலையத்தான் தூக்குவாங்க, இப்ப உண்டியிலேயே தூக்குறாங்களா?
நல்ல வேளை கோயிலையாச்சும் விட்டு வச்சிருக்காங்களே.
உண்டியல காணாமா? காளியப்பா,
இந்த பார், இடையிடையே ஆம்பளை குரல்ல பேசி அசத்திருவிய.
நான் இல்ல.
ஆமா, ஆத்தா பேசுது.
ஆத்தாளா பேசுறது?
ஆத்தா எந்த காலத்துல நான் பேசினாலும் அறிவு கெட்டவனே.
பக்கத்துல எங்கேயாவது பராசக்தி படம் ஓடுதா?
பராசக்தி படம் ஆத்தா தான் பேசுறேன்.
ஆத்தா ஆம்பளை குரல்ல பேசுறீங்களே.
ஆத்தா ராத்திரி நேரத்துல ஊர் சுத்தி பார்க்கும்போது பனியில தொண்டை கட்டிக்கிருச்சு.
மாமா, ஆத்தாக்கு விக்ஸ் வாங்கி கொடுங்க.
ஆத்தாளுக்கே விக்ஸா?
ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? அதான் உனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது. ஆத்தான்னு கணத்துல போட்டுக்க. என்னங்க நீங்களும் ஆத்தான்னு கணத்துல போட்டுக்கங்களே.
உண்டியல் இல்லைங்கிறதுக்காக கொண்டு வந்த பணத்தை திருப்பி கொண்டு போயிடாதீங்க. ஆத்தா கையை கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம போங்க.
ஆத்தாவுக்கு இத்தனை கை இருக்க, எந்த கையில கொடுக்கறது?
இந்த கையில கொடு.
ஏற்கனவே இத்தனை கை, இதுல இந்த கை வேறயா?
என்னங்க ஆத்தா வாசல்லாம் கட்டியிருக்கு.
ஆத்தா நேரங்காலம் எல்லாம் பார்க்க வேணாமா? குடியா வெட்டி போச்சு வச்சுக்கிட்டு இருக்கா.
என்ன மாமா, ஆத்தா காசு பிடுங்கிடுச்சு?
காளியப்பா,
அப்பா, ஐயா, சி, அம்மா,
இப்ப பேசுச்சே சவத்த குட்டி, அது யாரு?
அது என் கொழுந்திய.
காளியப்பா, ஆத்தாளுக்கு பொங்க வைக்கிறப்ப அடிக்கடி கூட்டி வாங்க.
என்ன ஆத்தா எம்ஆர் ராதா குரல்ல பேசுது?
என்னங்க
ஆத்தா மிமிக்ரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு வாங்க போலாம், போடி சீக்கிரமா
ஆத்தா மலையேறன் திரும்பி பார்க்காம போங்க.
வாங்களே.
ஐயோ.
பாவா, உன் பார்வையே சரியில்லை.
ருக்கு,
மனசுல எதையோ வச்சுக்கிட்டு சொல்ல முடியாம தவிக்கிற. ஏமா செப்பு பாவா?
எல்லார்கிட்டயும் நீ நல்ல விதமா தான் பழகுற. நீ குண்டல்லோ அச்சி, உங்கூட பேசி பேசி எனக்கும் அரகர தெலுங்கு தான் வருது. ருக்கு, உன் மனசுல நீ யாரும் நினைச்சிட்டு இருக்க ருக்கு?
ஒருத்தர் கிட்ட என் உயிரே பறி கொடுத்துட்டேன். அவரை எப்பவும் என் நெஞ்சுக்குள்ளேயே வச்சிருக்கேன். ఎందుకు ఇప్పుడు కూడా నా కళ్ళ ముందు ఆయన బావా నా ప్రేమవారు. అయ్యో,
அது யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா ருக்கு?
கண்ணன் எந்தன் காதலன், கண்ணன் எந்தன் காதலன்.
ஆ, கண்ணனா?
அவர் பேருக்கு மூணு.
முரளி நானே. ருக்கு, நீ ஏமி ஏமின்னு சொல்லியே உன் மனசுல யாரு இருக்காங்கன்னு காமிச்சிட்ட. நேரம் வரும்போது அதை எல்லார்கிட்டயும் சொல்லு. அது வரைக்கும் சஸ்பென்ஸ்ல வச்சிரு.
பாவா, నీకు தெரிஞ்சு పోయిందా?
ஐயோ கொல்றாளே.
தேவி.
பாலு, நம்ம பழக ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. என்னமோ இன்னைக்குதான் காதலிக்க ஆரம்பிச்ச மாதிரி பயத்தோட தேவி தேவிங்கிறீங்களே, அசிங்கமா இல்ல?
வந்து தேவி, நேற்று ஈவினிங் வர சொன்னில, நான் பாடுறதுக்கு போயிட்டேன். அதான் கோவமா இருப்பியேன்னு.
நீங்க என்னைக்குதான் கரெக்ட் டைம் வந்திருக்கீங்க. உங்களை போய் காதலிச்சேன் பாருங்க, என்ன சொல்லணும். சாதாரணமா காதலர்கள்லாம் ஒரு பார்க்குக்கு போவாங்க, ஒரு பீச்சுக்கு போவாங்க, சினிமாக்கு போவாங்க, இல்ல அட்லீஸ்ட் லவ்வரோட பைக்ல ஆபீஸ்க்காவது காலேஜுக்காவது போவாங்க. எனக்கு அந்த பாக்கியமே கிடையாது பாலு. இந்த பஸ் ஸ்டாண்ட் தான் நமக்கு நிரந்தரமா?
அப்படிலாம் பேசாத தேவி. உனக்காக நான் பூ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பாலு, நம்ம காதல் இந்த பூவோட முடிஞ்சிடுமா?
நம்ம கல்யாணம் முடியட்டும், உன்னை எப்படி கவனிச்சுக்கிறேன் பார்.
அதுக்காகத்தாங்க நானும் இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருக்கேன். பாலு, நம்ம கல்யாணம் முடிஞ்சதும் என்னோட கனவுகள் கற்பனைகள் எல்லாமே நிறைவேற போகுது.
நிச்சயமா. இந்தா தேவி, பூ வச்சுக்க.
நான் என்ன ஆஞ்சநேயரா துளசி மாலை போட்டுக்கிறதுக்கு?
ஆமா, இல்ல இல்ல தேவி, நான் மல்லிப்பூ தான் கேட்டேன். அந்த பூக்காரம்மா தான் மாத்தி கொடுத்து.
இத கூட சரியா வாங்கிட்டு வர தெரியல. எல்லாம் என் தலை எழுத்து.
அந்த தேவி தேவி தேவி.
நீங்களே வச்சுக்கோங்க.
ஆண்டவா, இந்த படம் பிரமாதமா வரணும், நல்ல விலைக்கு வியாபாரம் ஆகணும். நீ தான்ப்பா ஆசீர்வாதம் பண்ணணும்.
தமிழ்மணி, பாப்பா வாப்பா வாப்பா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கும்பா.
நம்ம சீதா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா.
ஜனனி, வாங்க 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 வாங்க.
ஐயோ, ஒழுங்கா வாசிடா.
பரவாயில்ல, இது போதும்.
வாசிடா.
ஏன்டா வந்தீங்க?
நீ ஏன்டா வந்த?
தனியா நூல் உராண்டா.
என் பனியன் எடுத்து போட்டு வரும்போதே நினைச்சேன் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு.
வறண்டு போன பாலைவனத்துல ஒரு ரோஜா பூத்துருச்சுடா. சும்மா கூட ஒரு முள்ளு இருக்குடா. யாரு அண்ணனா?
ஏய், எவனா விசில் அடிச்சது? என்ன வீட என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எவனா சத்தம் போட்டு கலாட்டா பண்ணீங்க, ஒரு பையன் இருக்க மாட்டீங்க.
டேய் டேய் வந்ததை ஆரம்பிச்சிட்டியா? போடா போடா.
என்னப்பா நீ முன்னாடி போ.
போடா போ. நீ உள்ள போடா.
டேய், நமக்குள்ள என்னடா ஒப்பந்தம்? யாராவது ஒரு ட்ராக்ல போயிட்டா மத்தவங்க யாரும் தலையிட கூடாதுல்ல? ஏன்னா என்ன டிஸ்டர்ப் பண்றீங்க? அதேதான் எனக்கும். ருக்கு நான் பிராக்கெட் விடும்போது நீங்க மட்டும் தலையிடல.
ருக்கு பொது சொத்து மச்சான். அவ உனக்கு டிசைட் ஆயிட்டானா அப்புறம் நாங்க ஒதுங்கிறோம்.
நமக்குள்ள யாருக்கும் டிசைட் ஆகுதோ அப்ப நான் ஒதுங்கிறேன். என் விஷயத்துல தலையிட.
ஏப்பா இந்த மாதிரி பொறிக்க பசங்க எல்லாம் குடி வச்சிருக்கீங்க? சீக்கிரமா காலி பண்ணுங்கப்பா.
ஏன்டா வரும்போதே சத்தம் போட்டுக்கிட்டு வர்றேன்? இவ்வளவு பெரிய வீட்டுல நான் மாத்திரம் தான் தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எவன் வாடகைக்கு வரேங்கிறான், கேட்டா வாசல்ல இருக்க ஒயின் ஷாப்பை காலி பண்ணிருக்கியான்னு கேக்குறான். அந்த கேஸ் இன்னும் முடியல. இந்த தொல்லைக்கெல்லாம் பயந்துக்கிட்டு தானே பொண்ணை கூட நான் வச்சுக்காம உன் கூட ஊருக்கு அனுப்பிச்சேன். பசங்கள நல்ல பசங்கடா, மாசம் மாசம் வாடகையெல்லாம் ஒழுங்கா கொடுத்துறானுங்க. யாரும் தெரியாம பேசிருப்பானுங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது? பொண்ணை கூட்டிக்கிட்டு வர சொல்லுங்க.
வர சொல்றேன். கொத்தமல்லி புதினா சீக்கிரம் வாங்க. என்ன பாக்குறீங்க? கொத்தமல்லி என் பொண்டாட்டி, புதினா என் கொழுந்தியா.
இது என்னங்க, எங்க வீட்டுல எங்க அக்கா பேரு துவரம் பருப்பு, தங்கச்சி பேரு உளுத்த பருப்பு.
சுத்த பருப்பு குடும்பமா இருக்க. பேருக்கு வச்சா தின்னுகிட்டே இருக்கீங்க. ஐயா எங்க இருந்து ஓட்டு வந்திருக்கீங்க? சீக்கிரம் வாங்க.
சின்ன புள்ளையா இருக்குல்ல? பொண்ணு நல்லா இருக்கு.
5 நிமிஷம் தான் பொண்ணை பார்க்கணும்.
ஏங்க
நீங்க கண்ட கண்ட கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியாது. என்கிட்ட எந்த குறையும் கிடையாது.
அது எப்படிங்க டெஸ்ட் பண்ணாம சரிங்கிறது? பால்ல டிகிரி வச்சுதானே டெஸ்ட் பண்ணணும்.
என்னது பேச முடியும்? எப்படி முடியும்? தட்டு வெத்தலையும் வாயில இருந்தா துப்பியா? பென்சில் லாரி மாதிரி கியர் போறிய, துப்பியா?
பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பொண்ணு யாரு?
மஞ்சள் புடவை கட்டிட்டு இருக்கேன் அதானே?
அட பாவி, அது என் பொண்டாட்டியா.
மன்னிச்சுங்க சம்பந்தி, சாயந்தரம் ஆனா எனக்கு ரெண்டு கண்ணு சரியா தெரியாது.
வெத்தலையை மட்டும் கரெக்டா பாத்து போடுற.
பச்சை என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
போட்டிருக்க ஜிப்பாவில இருந்தே புரியுது.
மாப்பிள, உங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்சிருக்கு.
மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
என்னடா
மாடசாமி மாடு முட்டி செத்து போயிட்டானே.
ஐயோ, மாடு முட்டி செத்தே போயிட்டாரா?
ஐயோ, ஐயா சும்மா.
இப்ப தண்ணி காசு
என் பங்குக்கு நான் கொடுத்துட்டேன், இப்ப நீ தான் வாங்கணும்.
இதுக்கு தாய் அவங்களோட வர்றதில்ல.
அண்ணாத்த தண்ணி தானே தோகுத, அதை விடு பாப்பா, ரெண்டு மிக்சர் போட்டலாம் எடுத்தா.
என்னடா இது?
எப்படி உஷார் பண்ண பாத்தியா?
அண்ணா அண்ணா அண்ணா, 3 பேர் வெளியே தண்ணி அடிச்சுட்டு என்கிட்டயே மிக்சர் கேக்குறாங்க அண்ணா.
மிக்சர் கேக்குறானா? எவன் வந்தா?
நான் இல்லை, இவன் தான்.
யார் மிக்சர் கேட்டா? என்னடா என்ன கேட்ட?
நான் யார் தெரியுமா? மேல கை வச்சு நான் பேஜாராயிடுவேன்.
சொல்லு சொல்ற சொல்றாங்க.
நான் சாப்பிட்டா பத்துறேன். ஐயோ அஸ்தா அஸ்தா, விட மாட்டேன் விட மாட்டேன் விட மாட்டேன் விட மாட்டேன்.
என்றாச்சு?
என்னப்பா இது, உன் கடையாண்ட வந்து குடிக்கலாமான்னு வந்தா அஸ்டாங்களேப்பா, அக்கிரமமாக்குதே.
ஏய் இங்க பாருடா, இந்த கடையை விட்டா ஊர்ல வேற கடையா கிடையாது. நீ வாடா.
நீ பாப்பா,
அந்த இடத்துல கை வைக்காத, வலிக்குது.
பாவி பச குடிக்க வச்சு அடிக்கிறானு.
எவன்டா அடிச்சது கேக்குறேன்ல.
நான் தான்டா அடிச்சேன். என்னங்கிற?
பாத்தியா, இந்த குறும்பு தானே வேண்டாங்கிறது. கண்ணு, இந்த தாசை பத்தி உனக்கு தெரியாது.
ஏய், நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா? சீக்கிரம் கடையை காலி பண்ணல, கடையில் இருக்க பாட்டில் பாட்டில் விற்கிற ஆளு எல்லா பையிலும் சேர்த்து உதப்ப. உடனே என்னடா
ஐயோ, உங்க ஒப்பனுக்கு எனக்கும் இந்த இடத்து சம்பந்தமா கோர்ட்ல கேஸ் நடக்குது கண்ணு. அதனாலதான் பொறுமையா போறேன். இல்லைன்னா நான் வாயாலே பேசுறது இல்ல சாமி.
வேற ஏதாவது சாமி பேச போற? கையாலே கண்ணு பேச போற?
தமிழ்மணி தமிழ்மணி தமிழ்மணி, என்ன தகராறுங்க? என்ன தகராறு? என்ன தாசு, கேஸ் முடியுதுன்னு 2 மாசம் இருக்குது இல்ல, அதுக்குள்ள என்ன இங்க?
பார்
சும்மாரா
பெருசு, மாடு ரொம்ப துள்ளுது, கொஞ்சம் ஓட தட்டி வை.
தாசு, நீ கொஞ்சம் பொறுமையா இரு.
என்னங்க சண்டை போட்டுக்கிட்டு உள்ள வாங்க.
நீ வாடாங்கறேன்.
வாங்க,
பாத்து நிதானமா போப்பா.
பாத்து போடா.
சொல்றேன்ல, சொன்னா கேட்க மாட்டீங்க, போங்க.
வந்துட்டான். போவானா?
உன்னை காலி பண்ண நான் விட மாட்டேன்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்க மருமக உங்களை கொடுமைப்படுத்துறாங்கல்ல?
ஆமாப்பா.
உங்க மகன் உங்களை மதிக்கிறதே இல்லைல்ல?
ஆமாப்பா.
உங்க பேர பிள்ளைங்க உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கல்ல?
ஆமாப்பா.
எப்படா சாவு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கல்ல?
ஆமாப்பா.
அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இது டிங்டாங் கம்பெனி மூட்டை பூச்சி மருந்து. இது ஒரு பாட்டில் சாப்பிட்டா போதும், நீங்க எதிர்பார்க்கறது உடனே நிகழும்.
இந்த மருந்தை சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் சாவே வரலடா. ஆனா இதை வித்தவனத்தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். அது நீதானா? உன்னை விட மாட்டேன்டா, உன்னை விடவே மாட்டேன்டா, உன்னை விட மாட்டேன், உன்னை நான் விடவே மாட்டேன்.
சார்.
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு ஒரு டசன் மூட்டைப்பூச்சி மருந்து கொடுங்க.
ஜனனி நீயா? நோ நோ ஜனனி, நான் இதை உனக்கு தரமாட்டேன். நீ இதை குடிக்கூடாது, நீ சாகக்கூடாது ஜனனி.
நான் சாகறதுக்கு உங்க கம்பெனி மூட்டைப்பூச்சி மருந்து வாங்க மாட்டேன். நீங்க தான் ஆளுங்க கிட்ட எல்லாம் இதை வித்து அடியும் உதையும் வாங்கிட்டு வருவீங்க.
ஜனனி, அது இப்ப இங்க நடந்ததெல்லாம் பாத்துட்டியா?
நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். மெடிக்கல் ஷாப்ல விற்க சொன்னா இப்படி தெருவுல வித்துட்டு இருக்கீங்களே, எப்படி வியாபாரம் ஆகும்?
தினம் 100 பாட்டில் வைக்கலைன்னா சம்பளத்துக்கு பதில் இந்த பாட்டில தான் தருவேன்னு எங்க மேனேஜர் சொல்லிட்டாரு. அதனாலதான்.
சரி, மிச்சம் எவ்வளவு இருக்கு?
14 பாட்டில்.
7 பாட்டில் என்கிட்ட கொடுத்துருங்க, 7 நீங்க வச்சுக்கோங்க.
ஜனனி,
குடிக்கிறதுக்கு இல்லைங்க, வீட்டுல அடிக்கிறதுக்கு. நம்ம வீட்டுலதான் மூட்டை பூச்சி தொல்லை அதிகமாயிடுச்சுல, வாடகை கொடுக்கும் போது கழிச்சிட்டு கொடுத்துருங்க. அண்ணன் கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
ரொம்ப thanks Janani.